அனைவருக்கும் வணக்கம். thamizhachi அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது திறனாய்வு குறித்த மாதிரி வினாத்தாள் மூன்றுங்க. சரிங்களா? புதிய புதிய வினாக்கள் இருக்கின்றன, அதனால் வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வினாத்தாளிற்குள் செல்லலாம். அழகியலை மையமாக கொண்டு அமைப்பியலை ஒரு தனி அணுகுமுறையாக உருவாக்கியவர் ரோவ்ஸ்கி என்னும் அறிஞர், மேலை நாட்டு அறிஞர். தான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்னும் சிறப்போடு செயல்படும் ஆய்வு அணுகுமுறை எது? அழகியல் முறை திறனாய்வு. இந்த அழகியல் முறை திறனாய்வுக்கு பார்த்தீங்கன்னா மூன்று விதமான பெயர்கள். அதாவது அழகியல் முறை திறனாய்வு, ரசனை முறை திறனாய்வு, முருகியல் முறை திறனாய்வு என்று கூறுவார்கள். சரிங்களா? அடுத்து தமிழ் இலக்கிய கோட்பாடுகள் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? முத்துச்சண்முகன். அறநெறி திறனாய்வு அணுகுமுறையை கையாண்ட மேலை நாட்டு அறிஞர்கள் யார்? ஹோரஸ், ஃபிலிப்ஸிட்னி, மாத்யூ அர்னால்ட் போன்றோர். அறநெறி திறனாய்வு அணுகுமுறையை கையாண்ட நம் தமிழ் அறிஞர்கள் என்று யாரை குறிப்பிடுவர்? வள்ளுவர் முதல் மாயூரம் வேதநாயகம் பிள்ளை போன்றோரை இவ்வாறு குறிப்பிடுவர். கனவு என்பது நரம்பியல் திரிபோடு தொடர்புடையது என்று தமது கனவுகளின் விளக்கம் என்னும் நூலின் வழியாக கூறிய உளவியல் அறிஞர் சிக்மாண்ட் பிராய்ட். வரலாற்று முறை திறனாய்வின் இரு வகைகள். ஒன்று, நாட்டு வரலாற்றை அறிதல். இரண்டு, ஆசிரியர் வரலாற்றை அறிதல் ஆகிய இரண்டு வகைகள் ஆகும். திறனாய்வு குறித்து தா. ஏ. ஞானமூர்த்தி கூறும் கருத்து யாது? படைப்பு இலக்கியம் வாழ்க்கையின் விளக்கம் ஆகும். திறனாய்வு என்பது இந்த வாழ்க்கை விளக்கமாகிய அந்த படைப்பு இலக்கியத்தின் விளக்கம் ஆகும். சரிங்களா? முன் எப்போதையும் விட இப்பொழுது விமர்சகன் வேலை மிகவும் கடுமையாகிவிட்டது என்று சமகால இலக்கிய திறனாய்வாளர் பற்றி கூறுபவர் யார்? தி சு செல்லப்பா. நூலின் பகுதிகளையும் அவை ஒன்றுடன் ஒன்று பொருந்தும் வகையையும் ஆராயும் முறையின் பெயர் பகுப்பு முறை திறனாய்வு. வ. வே. சு. ஐயரின் ஒப்பீட்டு முறை திறனாய்விற்கு சான்றாக அமைந்த நூல் எது? Kamba Ramayana Study. பிரிட்டனில் ஆய்வு மேற்கொண்ட தமிழ் அறிஞர் க. கைலாசபதி. அவர் ஆய்வு மேற்கொண்ட அந்த தலைப்பு வந்து Tamil Heroic Poetry. அவர் வந்து இந்த பிரிட்டனில் இருக்கின்ற பர்மிங்ஹாம் பல்கலைக்கழகத்தில் ஆய்வு மேற்கொண்டவர்ப்பா. சரிங்களா? இந்த Tamil Heroic Poetry அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா புறப்பாடல்கள் சொல்லுவோம் இல்லையா, அது பற்றிய ஆய்வு.
சரிங்களா? டி கே சியின் விமர்சன பார்வை என்னும் நூலை எழுதிய அறிஞர் சி கனக சபாபதி. வகுப்பு முறை திறனாய்வை இவரிடம் காணலாம் என்று தமிழ் திறனாய்வாளர்களால் குறிப்பிடப்படுபவர் சி சு செல்லப்பா. அடுத்ததாக திறனாய்வு நூல்கள் மற்றும் அதன் ஆசிரியர்கள். இது வரைக்கும் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வினாத்தாள்லையும் சில திறனாய்வு நூல்கள் அதன் ஆசிரியர்கள் நம்ம பார்த்திருக்கின்றோம். அந்த வகையில் இந்த பதிவில் அமைந்த இந்த வினாங்கப்பா. க. கைலாசபதி இலக்கியமும் திறனாய்வும், மு. வரதராசன் இலக்கிய திறன். சரிங்களா? ஆக திறனாய்வு தொடர்பான மாதிரி வினாத்தாள் இன்றைக்கு நான் பார்த்தோம்ப்பா. இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றை இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.